Maha Shivaratri. எத்தனையோ இரவுகள் இருக்க ஒரு குறிப்பிட்ட இரவு மட்டும் சிவனுக்கு உகந்ததாக ஏன் ஆனது? மரத்தில் இருந்த பிரமணனுக்கு உறக்கம் வந்தது. அவன் வில்வ மரத்து இலைகளை பறித்து சிவ சிவா என்றபடி கீழே போட ஆரம்பித்தான். மரத்தின் கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது அவனுக்கு தெரியாது. அதுபோல அந்த நாள் சிவராத்திரி என்றும் அவனுக்கு தெரியாது.
சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயன் தமிழ். ஐயன் இருக்க பயம் ஏன்? எங்களுக்கு தெரிந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுடன் பகிர்வதற்காகவே இந்த சேனல். மதம், மொழி, இனம் என பாகுபாடு இதில் இருக்காது என நம்புகிறேன்.
Maha Shivaratri. எத்தனையோ இரவுகள் இருக்க ஒரு குறிப்பிட்ட இரவு மட்டும் சிவனுக்கு உகந்ததாக ஏன் ஆனது? சிவராத்திரி என்பதற்கு சிவனுக்கு உகந்த இரவு என்பது பொருள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி இரவு மாத சிவராத்திரியாக போற்றப்படுகிறது. அதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவிற்கு திடீரென்று ஓர் சந்தேகம் ஏற்பட்டது. நான்தானே இந்த உலகைப் படைப்பவன், நான் இல்லாவிட்டால் இந்த உலகில் உயிர்கள் ஏது, இயக்கம் ஏது என்று சிந்தித்தான். ஆணவம் அவன் தலைக்கேறியது. உடனே தனது தந்தையான விஷ்ணுவைக் காணச் சென்றான். விஷ்ணு அரிதுயிலில் ஆழ்ந்திருந்தார். அவரை எழுப்பி, ஏய், நான் உனக்கு மகனாக இருந்தாலும் நானே உன்னை விட உயர்ந்தவன். உன்னைப் போல அன்றி நான் பிறப்பு இறப்பு அற்றவன். நான் இந்த உலகத்தைப் படைக்காவிட்டால் எங்ஙனம் நீ காத்தல் தொழிலைச் செய்ய முடியும்? எனவே நான் உன்னை விட உயர்ந்தவன் என்பதை உணர்ந்து கொண்டு எனக்கு ஏவல் செய்வாயாக என்றார். அது கேட்ட விஷ்ணு வெகுண்டார். உன்னுடைய தலைகளில் ஒன்றை ஈசன் பறித்து எறிந்த காலத்தில் எங்கே போயிற்று உனது படைப்பாற்றல்? சோமுகாசுரன் உன்னிடம் இருந்த வேதங்களைப் பறித்து எடுத்துச் சென்றபோது எங்கே போனாய் நீ? நானல்லவோ அதை மீட்டு உலகைக் காத்தேன். ஆகவே நான் என்ற ஆணவத்தை விடுத்து என்னிடம் அடங்கி நடப்பாயாக என்றார். இருவருக்குமான சொற்போர் பெரும் போராக மாறியது. அண்டசராசரம் நடுங்கியது. தேவாதி தேவர்கள், சித்தர்கள், முனி யோகியர்கள் அஞ்சி நடுங்கி ஈசனைச் சரணடைந்தனர். ஈசனும் அபயஹஸ்தம் அருளினார். போர் புரிந்து கொண்டிருந்த ஐயன் அரிகளின் அருகே மிகப்பெரிய பேரொளி ஒன்று தோன்றியது. இந்த ஒளியின் அடியையும் முடியையும் எவர் கண்டறிகிறாரோ அவரே பெரியவர் என்ற அசரீரி ஒலித்தது. உடனே தாம்தான் பெரியவர் என மற்றவருக்கு நிரூபிக்க வேண்டிய ஆவலில் பிரம்மா அன்னப்பறவையாகி வானில் உயர்ந்தார். விஷ்ணுவோ அவதாரம் எடுத்து பூமியைக் குடைய ஆரம்பித்தார். ஆனாலும் இருவராலும் ஈசனின் அடிமுடியைக் காண முடியவில்லை. உண்மை உணர்ந்த விஷ்ணு இது ஈசனின் திருவிளையாடலே என்பதை அறிந்து அவரை சரணடைந்தார்.
ஆனால் ஆணவம் கொண்ட பிரம்மனோ எப்படியாவதுதான் திருமுடியைக் கண்டதாக பொய் சொல்லியாவது போரில் வெற்றி பெற நினைத்தார். அப்போது திருமுடியிலிருந்து தவறி விழுந்து கொண்டிருக்கும் தாழம்பூவைக் கண்டார். தான் திருமுடியைக் கண்டதாகவும் அதை தாழம்பூ பார்த்ததாகவும் பொய் சாட்சி கூற வலியுறுத்தினார். பிரம்மனே தன்னிடம் கெஞ்சுவதைக் கண்டு ஆனந்தப்பட்ட தாழம்பூவும் அதற்குச் சம்மதித்தது. அதனை சாட்சியாக வைத்து தான் திருமுடியைக் கண்டதாகவும் அதற்கு இந்த தாழம்பூவே சாட்சி என்றும் அடிமுடி காண இயலாத பேரொளியிடம் போய் கூறினார் பிரம்மா. பேரொளி வெடித்துச் சிதற ஈசன் அளவிலாச் சீற்றத்துடன் அதிலிருந்து வெளிப்பட்டார். பிரம்மனே, என் திருவடியைக் காணாமலேயே கண்டுவிட்டதாகப் பொய் புகன்ற உனக்கு இனி இவ்வுலகில் திருக்கோயில்களும் வழிபாடும் இல்லாமல் போகட்டும் என்று சாபம் இட்டார். பொய் சாட்சி கூறிய தாழம்பூவிடம், நீதி தவறிய உன்னை இனி என் பக்தர்கள் யாரும் பூஜைக்குப் பயன்படுத்த மாட்டார்கள் என்று சபித்தார். சாபம் விடுத்தும் சீற்றம் அடங்காத சிவன் அக்கினிப் பிழம்பாய்த் தகிக்க அஞ்சிய பிரம்மனும் விஷ்ணுவும் தங்கள் பிழை பொறுக்குமாறு வேண்டித் துதிக்க, முனிவர்கள் வேதம் ஓதி முழங்க, தேவர்கள் பாடித் துதிக்க ஈசன் குளிர்ந்தார். அண்ணாமலையாய் அருணாசல லிங்கமாய் அமர்ந்தார். ஈசன் இவ்வாறு ஜோதிப் பிழம்பாய்த் தோன்றி பிரம்ம விஷ்ணுக்களின் ஆணவம் அகற்றி மன்னுயிர்களை மாபெரும் அழிவிலிருந்து காத்த அந்த இரவுதான் மகா சிவராத்திரியாகக் கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில் நீராடி திருநீறு பூசி ஐந்தெழுத்து மந்திரத்தை விடிய விடிய ஓதி வருதல் சிறப்பு. சிவ புராணம் படித்தலும் திருமுறைகளைப் பாராயணம் செய்தலும் நற்பலனைத் தரும். அண்ணாமலை தலத்தை கிரிவலம் வருதல் அளவற்ற புண்ணியத்தைத் தரும். அன்னை பார்வதி தேவியுடன் 30 முக்கோடி தேவர்களும் சித்தாதி யோகியர்களும் முனிவர்களும் மகாசிவராத்திரி அன்று கிரிவலம் வருவதாக ஐதீகம். கொடுப்பினை உள்ளவர்களுக்கு அண்ணாமலையில் ஜோதி தரிசனம் கிட்டும். கண்கள் விழித்திருப்பதல்ல, ஓர் இரவாவது அறிவை விழிப்படைய செய்வதே சிவராத்திரி. அனைத்து ஆபத்துக்களில் இருந்தும் தப்புவதற்காக ஒரு பிராமணன் விழித்திருந்த இரவு. யார் இந்த பிராமணன்? இவனுடைய கதை என்ன? பாட்டி சொன்ன கதை. காட்டு வழியாக ஒரு பிராமணன் சென்று கொண்டிருந்தான். அவனை ஒரு புலி விரட்ட ஆரம்பித்தது. வேகமாக ஓடிச் சென்று வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். அவன் கீழே இறங்குவான் என்று புலி மரத்தின் கீழே விழித்துக் காத்திருந்தது. மரத்தில் இருந்த பிராமணனுக்கு உறக்கம் வந்தது. அவன் வில்வ மரத்து இலைகளை பறித்து சிவ சிவா என்றபடி கீழே போட ஆரம்பித்தான். மரத்தின் கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது அவனுக்கு தெரியாது. அதுபோல அந்த நாள் சிவராத்திரி என்றும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அவன் சிவராத்திரியன்று விழித்திருந்து வழிபட்ட காரணத்தால் புலியை விரட்டுகிறான் இறைவன். பின் அவனுக்கு மோட்சமும் கிடைக்கிறது. சிவராத்திரியன்று கண்விழித்திருந்தால் சிவனுடைய அருள் கிடைக்கும். சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெறலாம். பக்தர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபடுவதே இந்த நாளின் விசேஷம் ஆகும். மகா சிவராத்திரியன்று முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷம் விலகும். காசியில் வீடு பேரடைந்த பலன் கிடைக்கும்.
காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் இணைந்து கொள்ளவும். இதனை உங்களின் நண்பர்கள், உறவினருக்கு பகிர்ந்து அவர்களும் பயன் பெற செய்யுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.